ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 495வது நாமாவளியாக ஓம் நேத்ரே நமஹ. முருகப்பெருமான யாவருக்கும் நாயகனாய் இருப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நேத்திரம் அப்படின்னா கண், தலைமை வகித்தல், கயறு, பட்டு ஆடை, வாகனம், எஜமானன், தலைவன், இதெல்லாம் குறிக்கும். நேத்திரம்னா எஜமானனை குறிக்கும். எல்லா உயிருக்கும் எஜமானனாக, எல்லா உயிருக்கும் நாயகமாக இருக்கக்கூடியவன் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வரனை பாம்பன் சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றி அப்படின்னா அழகாக வர்ணிப்பார். அப்படி இந்த இடத்துல கண், நேத்திரம்னா கண்ணுன்னு குறிக்கும். இந்த கண் அப்படின்றதே இறைவன் தான். அந்த இறை அருளால் தான் நமக்கு எல்லா சகல போக போக்கியங்கள் எல்லாமே கிடைக்கிறது. அதனால தான் இந்திரியங்களில் சொல்லும்போது சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம்ன்றது. அப்போ அந்த நயனத்தின் மூலமாக கண்ணால் நம்ம எல்லா பாக்கியத்தையும் பார்க்குறோம், இறை அருளை அடையிறோம். அப்போ அந்த கண்ணாகவே இறைவன் இருக்கார். கண்ணே கண்மணியே அப்படின்னா அடியார்கள்லாம் வர்ணிக்கிறார். அதனால தான் அம்பாளுக்கெல்லாம் கண்ணை வைத்தே நிறைய பெயர். ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்னா கண்ணாயிரத்தான்னு சிவனுக்கு ஒரு பேர். இப்படி இவர் நம்ம அருணா சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள்னுவார். அப்போ கண்மணியாக இருந்து நம்மளெல்லாம் வழி நடத்தக்கூடிய தலைவன் இறைவன். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுதும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னுவார். இந்த இடத்துல கண்ணுன்றது எதை குறிக்கும்னா இந்த எஜமானர் இறைவனை தான் குறிக்கும். ஏன்னா இந்த செயலை இன்ன ஆள் பலத்தால், அதாவது அருள் பலத்தால், தெய்வ பலத்தால், பொருள் பலத்தால் இவன் செய்து முடிப்பான் என்பதை நன்கு எண்ணி அந்த செயலை அவனிடம் கொடுக்கணும் அப்படின்றார். அப்போ எல்லா ஆற்றலும் புரிந்தவன் யார் அப்படின்னா இறைவன். அதை தான் இந்த இடத்துல கண்ணுன்றது அந்த செயல் செய்து முடிக்கக்கூடிய அந்த எஜமானனை குறிக்கும், நாயகனை குறிக்கும். அந்த நாயகம் யாருன்னா குமார பரமேஸ்வரன். அதை தான் இந்த நாமாவளி யாவர்க்கும் நாயகனாய் இருப்பவர்க்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் நேத்ரே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.